கனடாவின் புகழ்பெற்ற ராயல் கனடியன் மவுண்ட் போலீஸ், அதாவது RCMP படையில் காவல் அதிகாரி பணிக்காக ஆள் சேர்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கனடாவின் பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையில் தகுதியான நபர்களை பயிற்சி அளித்து பணியமர்த்த RCMP திட்டமிட்டுள்ளது. இது கனடாவில் வசிப்பவர்கள் மற்றும் வெளிநாட்டில் வசிக்கும் கனடிய குடிமக்கள் மற்றும் நிரந்தர குடியிருப்பாளர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பாகும். விண்ணப்பிக்க விரும்புவோர் பின்வரும் தகுதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று RCMP தெரிவித்துள்ளது. அதன்படி குடியுரிமை, அதாவது நீங்கள் ஒரு கனடிய குடிமகனாக அல்லது கனடாவில் நிரந்தர வதிவிட தகுதி, அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஸ்டேட்டஸ் பெற்றவராக இருக்க வேண்டும். நிரந்தர வதிவிட தகுதி பெற்றவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் குறைந்தது 3 ஆண்டுகள், அதாவது 1095 நாட்கள் கனடாவில் வசித்திருக்க வேண்டும். அடுத்ததாக வயது, விண்ணப்பிக்கும் போது குறைந்தபட்சம் 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டுமாம். ஆனாலும் 19 வயது நிறைவடைந்த பின்னரே நீங்கள் காவல் அதிகாரியாக பணியில் அமர்த்தப்படுவீர்கள். அடுத்ததாக கல்வி தகமை, அதன்படி கனடிய இடைநிலை பள்ளி, அதாவது ஹை ஸ்கூல் டிப்ளமா அல்லது அங்கீகரிக்கப்பட்ட கனடிய பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியால் வழங்கப்பட்ட பட்டம், டிப்ளமா அல்லது சான்றிதழை பெற்றிருக்க வேண்டுமாம். வெளிநாட்டில் கல்வி கற்றிருந்தால் Canadian Information Centre for International Credentials அதனுடைய இணையதளத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள நிறுவனங்களில் ஒன்றிடமிருந்து சமமான கல்வி தகுதி சான்றிதழை பெற்றிருக்க வேண்டுமாம். அதாவது ஈக்குவலன்சி அசஸ்மெண்டை பெற்றிருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மேலும் மொழித்திறன் பற்றி பார்த்தோமே ஆனால் ஆங்கிலம் அல்லது பிரெஞ்சு மொழியில் புலமை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஓட்டுநர் உரிமம், அதாவது கனடாவில் செல்லுபடியாகும் ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருக்க வேண்டுமாம். அடுத்ததாக உடல் மற்றும் மன தகுதியை பொறுத்தவரை பார்த்தோமே ஆனால் துப்பாக்கியை எடுத்து செல்லவும், தேவைப்பட்டால் அதை பயன்படுத்தவும் அல்லது பிற தேவையான உடல் ரீதியான சக்தியை பயன்படுத்தவும் தயாராக அந்த அப்ளிகண்ட் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக தேர்ந்தெடுக்கப்படும் விண்ணப்பதாரர்களுக்கு சஸ்காச்சேவனில் ரெஜினாவில் உள்ள RCMP பயிற்சி அகாடமியில் 25 வாரங்கள் பயிற்சி அளிக்கப்படுமா. பயிற்சி காலத்தில் உங்களுக்கு வாரந்தோறும் $525 உதவித்தொகையாக வழங்கப்படுமா. மேலும் இலவச தங்குமிடம் மற்றும் உணவு, சீருடைகள், பயிற்சி உபகரணங்கள், மருத்துவ காப்பீடு மற்றும் ரெஜினாவுக்கான பயண செலவுகள் அனைத்தும் வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சம்பளம் மற்றும் பணியிடம் பற்றி பார்த்தோமேயானால் பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவுடன் ஒரு கான்ஸ்டபிளின் அடிப்படை சம்பளம் ஆண்டுக்கு $71,191 தொடங்குகிறது. சில ஆண்டுகளில் இந்த சம்பளம் $115,350 வரை உயர வாய்ப்புள்ளதாம். நீங்கள் பணியாற்ற விரும்பும் இடத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் காலியிடங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விரும்பும் பிரிவில் பணியமர்த்தப்படுவீர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. விண்ணப்பிக்கும் முறையை பார்த்தோமேயானால் இதனுடைய கடைசி நாள் செப்டம்பர் 30, 2025 என்று சொல்லப்படுகிறது. மேலும் தகுதியுள்ளவர்கள் rcmpcareers.ca என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியுமா. விண்ணப்பம் பெறப்பட்ட 30 நாட்களுக்குள் ஆரம்ப தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்றிருந்தால் மட்டுமே தொடர்பு கொள்ளப்படுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆட்சேர்ப்பு ஒரு குறிப்பிட்ட வேலைக்கானது அல்ல, மாறாக எதிர்கால காலியிடங்களுக்கான ஒரு தொகுப்பு, அதாவது இன்வென்ட்ரி என்பதை நினைவில் கொள்ளவும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் கனடாவின் RCMPயில் நீங்கள் சேர விரும்பினால் அவர்களுடைய இணையதளத்துக்கு சென்று உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிந்த யாரேனும் கனடாவில் வசிப்பவர்கள், அதாவது கனடிய குடியுரிமை பெற்றவர்கள் RCMPயில் சேர விரும்பியிருந்தால் அவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்தீர்கள் என்றால் அவர்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். கனடிய தகவல்களையும் கனடிய செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.